நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காக்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காக்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் Joshua ஒன்று ஐந்து. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. So I will be with you. I will never leave you nor forsake you. இந்த வசனம் வந்து ஜோஷுவாக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த இந்த வாக்குத்தத்தம் வந்து எப்போ கொடுக்கப்பட்டிருக்குன்னா, மோசே வந்து இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பதான் வந்து அவர் தான் வந்து லீட் பண்ணணும் இஸ்ரவேல் மக்களை. அவருக்கு ஒரு பயம், எப்படி இவ்வளோ பெரிய இஸ்ரவேல் மக்களை கானானுக்கு லீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பயம். அதனால அவர் நிறைய தடவை ப்ரே பண்ணியிருப்பாரு, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் கொடுத்த வாக்குத்தத்தம் தான் இது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதே மாதிரி அவர் எங்கே போனாலும் அவருக்கு வெற்றி கிடைச்சிச்சு. அவர் அவர் ஒபே எல்லாத்துக்கும் ஒபே பண்ணாரு இயேசுப்பாக்கு. அதனால அவர் எங்கே போனாலும் அவருக்கு வந்து வெற்றி தான். அதே மாதிரி நாமளும் ஏசுப்பா கிட்ட நம்ம ஒபீடியண்ட்டாக இருந்தோம்னா நமக்கும் நல்ல ஆசீர்வாதமாக வெற்றியாக நம்ம எங்கே போனாலும் கிடைக்கும். இப்போ ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், இந்த நாளுக்கு நன்றி ஏசப்பா. யாரெல்லாம் யாரெல்லாம் வந்து நான் ஆசீர்வாதமாக இல்லை, எனக்கு இன்னும் நல்லா ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உங்ககிட்ட இன்னும் நல்லா க்ளோஸாக க வர வைங்க ஏசப்பா. உங்கள் கூட ஒபீடியண்ட்டாக இருக்க வைங்க ஏசப்பா. ஜோஷுவா மாதிரியே உங்கள் மேலே ஒரு அன்பை இருக் வைக்க வைங்க ஏசப்பா. அவங்களுக்கு எங்கே போனாலும் வெற்றியை தாங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.